Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் எட்டு. என்ன ஃப்ரெண்ட் இவெல்லாம், என்ன ஃப்ரெண்ட் என்று பொங்கினாள் மேகா. அக்ஷரனோ, நீ வெளியே போ, நான் பேசிட்டு கூப்பிடுவேன் என்று கடிந்தான். எப்போ கூப்பிடுவீங்க? இன்னியோட முப்பது நாள் ஆச்சு உங்களுக்கும் எனக்கும் மேரேஜ் நடந்து. நானும் யாருன்னு கூட தெரியாம இருக்கீங்கன்னு பார்த்தேன். எல்லாம் யார் செய்தான்னு தெரிந்தும் உங்களால எப்படி இவனோட சிரிச்சு பேச முடியுது? இவனுக்கு இங்க ஸ்டே பண்ண வச்சு உங்களால செலவு பண்ண முடியுது? உங்க வாழ்க்கையே அழிச்சிட்டு எப்படி இவனால இங்க உயிரோட நடமாடு நடமாட முடியுது? சி என்று கூறவும் அச்சரன் மேகாவை அரைந்து முடித்திருந்தான். அந்த இடம் நிசப்தமானது. அவன் என் ஃப்ரெண்ட், இன்னொரு முறை பேசின பல்ல தட்டிடுவேன். அவன் ஏதோ செய்தான், ஓகே, ஒரு வாரம் நிம்மதியா இருக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி அவனுக்கு நிம்மதியை வ வழி அனுப்பணும்னு பார்த்தேன். ரெண்டு பேருமே அதை கெடுத்துட்டீங்க. உனக்கு என்னடா, அவன் உன் லைஃபை அழிச்சான், என் லைஃபை தானே. உனக்கு என்னடி, முப்பது நாள் தானே என்ன என்ன தெரியும், அதுக்குள்ள என் லைஃப்காக இப்படி பதறுற? இவன் என் ஃப்ரெண்ட், நாலு வருஷம் தெரியும், என்னோட பழகி வாழ்ந்திருக்கான். அதை மீறி என்னை பிடிக்கலன்னா நான் தான் அவனை காயப்படுத்தியிருக்கேன். நான் தான் அவன் மனசை புரியாம அவன் தாழ்வு மனப்பான்மையில இன்னமும் வளர்த்து விட்டுருக்கேன். என்ன பெருசா ஆட்டிடியூட் காட்டியதா சீனை சித்தரிச்சிட்டேன்? என்ன என் தப்பு? என் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எது சாப்பிடுவான், எந்த மூவி பிடிக்கும், எந்த கேரக்டர் படம்னா ஃபஸ்ட்டு ஷோக்கு டிக்கெட் வாங்கி பார்ப்பான், எந்த டேரக்டர் பிடிக்கும், எந்த சப்ஜெக்ட் அவனுக்கு படிக்க பிடிக்கும், எந்த சப்ஜெக்டோட எவ்வளோ முறையானாலும் மண்டையில் ஏறாது தெரிந்த எனக்கு என்னோட இருக்கிறப்ப நான் கொடுக்குற பணம் அவனோட தேவையை பூர்த்தி பண்ணுதா இல்லை அதனால் அவன் காயப்படுறானான்னு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு அது தெரியலையே, நான் என்னடி நண்பன் என்று மேகாவை பார்த்து வருத்தமாய் கேட்டான். டேய் பாலா, அவன் நேத்து வந்தவ, நீ சொல்லு பாலா, அவனை ஹர்ட் பண்ணியிருக்கேன் தானே என்று பாலாவிடமும் நியாயம் கேட்டான். அது எப்படிடா, அவன் மனசுல இருப்பதை சொல்லியிருக்கலாம், சொல்லாம விட்டுட்டு நீ எப்படி ஹர்ட் பண்ணியதா ஆகும் என்று பாலா கூறினான். ஹர்ட் பண்ணியிருக்கேன், அதோட விளைவுதான் இங்க பாருங்க, என் ஃப்ரெண்டு நிஷாந்த் இங்கிருந்து வெளிநாடு போகிற வரை இங்க தான் இருப்பான். யாராவது அவனை காயப்படுத்தினா என்ன காயப்படுத்தியதுக்கு சமம் என்றதும் மேகாவோ நொடித்து கொண்டு வெளியேறினாள். கூடத்தில் நிசப்தமாக இருக்கவும் ஒவ்வொருத்தராய் கலைந்தனர். நிஷாந்த் மற்றும் அச்சரன் தனியாக நின்றனர். அச்சரனும் நிஷாந்தை கண்டு மெதுவாய் அறைக்குள் சென்றான்.
நிஷாந்திற்கு அறைக்குள் செல்வதில் கால்கள் வலுவில்லை. பொத்தென்று அமர்ந்தான். அச்சரன் பேசியதை மனதில் ஓட்டி பார்த்தான். இத்தனை நாள் வராத குற்ற உணர்வு அச்சரன் அடிக்காமல் தன்னை வெளியே தள்ளாமல் அமைதியாய் கடந்ததில் பெரிதாக பாதித்தது. கண்கள் கலங்க தான் அதிகமாய் தவறாய் எண்ணி அச்சரனின் நட்பை இழந்துவிட்டோமோ என்று தாமதமாய் கலங்கினான். அச்சரனின் அறையை பார்த்துவிட்டு அமைதியாய் எழுந்தான். அடுத்த நாளில் எழுந்தபோது ஹாலில் ஆளு ஆளுக்கு முகம் தூக்கி வைத்திருந்தனர். நிஷாந்திடம் யாரும் பேசவில்லை. கமலேஷ் தான் அதிகமாக நிஷாந்திடம் பழகுபவன். அவனிடம் வந்து அமர கமலேஷோ நிஷாந்த் வந்ததும் எழுந்து விட்டான். பாலா நான் என்று பேசவும், பேசாதடா, நான் அச்சரன் சொல்லுக்கு அமைதியா இருக்கேன், இல்ல நான் எப்பவோ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன் என்று கூறினான் பாலா. மனோஜோ, டேய் அவனிடம் என்ன பேச்சு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, அவனுக்கு என்ன வெளிநாட்டு வாழ்க்கை, கூடவே இருந்து குத்திட்டு நேத்து வரை ஜாலியாக தான் இருந்தான் என்றதும் நிஷாந்த் இமை மூடினான். ஏண்டா நீ நான் நீ கூட வெளிநாட்டுக்கு போற, என்னை மறந்துடுவ தானே மச்சி என்று பாலா கேட்க, ச்சே நான் என்ன அவன மாதிரியா தினமும் உங்களை மறந்து ஜாலியா இருப்பேன்னு நினைச்சியா, நான் நிஜமா உங்களை மிஸ் பண்ணுவேண்டா என்று பேசி நகரவும் நிஷாந்த் நண்பர்களிடம் வாயை திறக்கவில்லை. சற்று நேரம் கழிய அச்சரன் வெளிவந்தான். நிஷாந்தை கண்டு சிறிதும் சங்கடமின்றி காப்பி போட்டு அவனிடம் நீட்டினான். இப்போவும் உன்னை கேட்காம தான் காப்பி போட்டு நீட்டுறேன் நண்பனா, இது உன்னை காயப்படுத்துற மாதிரி எடுத்துக்காத, சூடான காப்பி எப்பவும் மனதை சமநிலைப்படுத்தும். நான் இப்பவும் ஃப்ரெண்டாக தான் ட்ரீட் பண்ணுறேன், உனக்கும் என்னை நண்பனா பார்க்க முடிஞ்சா இதை நீ குடிக்கலாம் என்று வாங்க மறுக்கின்றான் என்று அருகே வைத்துவிட்டு சென்றான். நிஷாந்த் காப்பியை எடுக்க கைகள் சென்றாலும் அவன் மனமே அவனை குதறியது. வாழ்க்கையையே பந்தாடிவிட்டு இன்னும் என்ன நண்பன் என்று மனசாட்சியே அவனை பழித்தது. அப்படியே எழுந்து அறைக்குள் சென்று அலுவலகம் கிளம்பினான். மச்சி வண்டியை ரெடு என்று கமலேஷ் கூறவும், இன்னும் நம்ம நிஷாந்த் வரலடா என்று அச்சரன் கூற மனோஜ் பாலா இருவரும் பார்த்து கொண்டனர். நிஷாந்த் மெதுவாய் வெளிவந்தவன் கார் இருக்க ஏறவும் தயங்கினான். அவன் தயங்கி வெளிவர அச்சரன் கார் கதவை திறந்து ஏறுடா என்றான். மேகாவோ ஸ்கூட்டரை தொப்பென்று போட்டு இடுப்புல தூக்கிய கொஞ்சு, நான் எங்க அம்மா எங்க வீ எங்க அம்மா வீட்டுக்கு போறது சரிதான், அம்மாவிடம் உன் மாப்பிள்ளைக்கு மரக்கழண்டு இருக்குன்னு சொல்லணும் என்று முணங்கி செல்வதைக் கண்டு நிஷாந்த் மெதுவாய் காரை கடந்து நடந்து சென்றான். ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ பிடித்து அலுவலகம் சென்றான். அச்சரன் தங்கச்சியை ரொம்ப கஷ்டப்படுத்துற, நீ சமாதானம் பண்ண வேண்டியது தங்கச்சிய, தேவையில்லாம நிஷாந்துக்கு இன்னமும் பாவம் பாக்குற என்று பாலா கூற, கொஞ்சம் பேசாம வாடா, எல்லாம் ஒன்னால, கொஞ்சம் கத்தாம இருந்தா அவன் பாட்டுக்கு அமைதியா ஒரு வாரத்துல போயிருப்பான். இப்ப உங்களுக்கெல்லாம் அவன் ஒரு வில்லனா போயிட்டான், அவனுக்கும் இப்ப என்னிடம் தோற்றதா உணர்வு. கொஞ்சமா கொஞ்ச நேரம் மூடிட்டு இருந்தா அவன் என்னை ஜெயித்ததா நிம்மதியா இருந்திருப்பான், நீங்களாம் நல்ல நண்பன் போனதா ஃபீல் பண்ணியிருப்பீங்க என்று குற்றம் சுமத்தினான். சரிடா, அப்படியே இருந்தா மேகா தங்கச்சியை என்ன அவனிடம் காட்டாமலையா இருப்பியா என்றதும், இல்லைடா, மேரேஜ் ஆகி இங்கே வந்தது அன்னையிலேருந்து ஒரு முறையாவது பேச ட்ரை பண்ணினேன். ஆனால் முடியல. அவனை கொஞ்ச நாளாக அவனோட பிஹேவியரோடும் வாட்ச் பண்ண பிறகு பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே மேகா வந்துட்டா. அவளை வச்சுக்கிட்டு பேச முடியல. அப்போவும் சில நேரம் பேச முயன்றேன். மேகாவை பார்த்ததும் அப்படியே இயல்பாக இருக்கவும் இதை அப்படியே விட்டுடலாம்னு கூட நினச்சேன். மேகாவை பார்த்துட்டான், அதனால் நாளைக்கு பின்ன இன்ட்ரோ கொடுக்கவும் முடியல. இங்கேருந்து போன பிறகு ஒரு நாள் ஆடியோ அனுப்பிட்டு ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவனிடம் கேட்கலாம்னு தான் இருந்தேன். அவனிடம் எதுவும் காட்டிக்காம நட்பை தொடரலாம்னு சொல்ல நினச்சேன். அவன் லைட்டாக ஒதுங்குவான், பிறகு அடிக்கடி பேசி நார்மலுக்கு மாற்றிடலாம்னு நினச்சேன். எல்லாம் மேகா ஆஃபீஸ் வரவும் நீ பார்க்க உனக்கு தெரிய இப்போ அவனுக்கும் என்னவோ நான் அவனை டம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் என்று கவலை கொண்டான். பாலாவும் மனோஜும், டேய் என்னனாலும் அவன் பண்ணது தப்பு தாண்டா என்று கூறினர். தப்பு தான், ஏன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணினா மன்னிக்க மாட்டியா என்று கேட்டதும் பாலா அமைதியானான். என்னவோடா அவன் மேலே கோபம் வருது, நீ திட்டாம இருக்கவும் உன் மேலே அதிகமாக கோபம் வருது. என்னவோ போ, மேகாவை எப்போ வீட்டுக்கு கூப்பிட போற, நாங்கள் எல்லாரும் இருக்கிறதுனால யோசிக்கிறியா என்று கமலேஷ் கேட்டான். சேச்சே, அன்னைக்கு வந்த பிறகு கோபம் போனதும் வீட்டுக்கு கூப்பிடலாம்னு கூட நினச்சேன். உங்களில் ஒவ்வொருத்தரா சந்தேகத்தோட பார்ப்பான்னு அவாய்ட் பண்ணிட்டேன். அஞ்சு ரூம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? காலேஜ் டேஸில் வாடகை கொடுத்திருந்த வீட்டை வாங்கியதே மெமரலோட வாழணும்னு தான். இப்போ அவளை கூப்பிட்டா நிஷாந்தை காயப்படுத்துவா. அவன் கொஞ்ச நாளில் கிளம்பிடுவான், பிறகு கூப்பிட்டுக்கிறேன், எங்கே போயிடுவா சில்வண்டு என்றவனின் முகத்தில் புதுவிதமான வெட்கம் ஒட்டி கொண்டது. டேய் மச்சான், இவன் முகத்தை பாருடா, அச்சோ என்னைக்காவது இப்படி பார்த்துருக்கோமா என்று ஃபோட்டோ எடுத்து அதனை யாருக்கோ அனுப்பினான். டேய் என்ன பண்ணின என்று அர்ச்சனன் கேட்க, தங்கச்சிக்கு அனுப்பினேன்டா என்றான் பாலா. நேத்து அடிச்சிருக்கேன், என் மேலே கோபமாக இருக்கிறவளிடம் அனுப்பியிருக்க என்று அர்ச்சனன் பேசவும் மனோஜோ, நீ அடிச்சிருக்க கூடாதுடா, நேற்று முழுக்க மேகா நிலாவிடம் உன்னை பற்றி ஒரே புகார் தான் என்று கூறினான். ஆமாடா, விஸ்வா கூட என்னிடம் என்ன இருந்தாலும் மேகாவை எங்களை நம்பி அனுப்பினாங்க, அவர் என்ன கை நீட்டிட்டாருன்னு கேட்டாரு. உங்கள் ஃப்ரெண்டு தானே தப்பானவர், எங்கள் வீட்டு பொண்ணுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு கேட்டாரு. அசிங்கமாக போச்சுடா என்று கமலேஷ் கூறவும் மேகாவை பற்றி சிந்தித்தான் அர்ச்சனன். தன்னோடு இன்னமும் வாழவில்லை, ஆனால் சண்டை கோழியாக சிலிர்க்கின்றாள். தான் அறைந்த பின் என் மீது கோபம் காட்டாமல் சென்று விட்டாள் என்று மேகா மீது அன்பும் காதலும் அதிகமாகியது. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.